வாருமே இன்றைய திருப்பலி வாசகங்கள் தவ காலம் ஐந்தாம் வாரம் புதன் புதன்கிழமை முதல் வாசகம் தம் தூதரை அனுப்பி தம்முடைய ஊழியர்களை மீட்டார் இறைவாக்கினர் தானியல் நூலிலிருந்து வாசகம் மூன்றாம் அதிகாரம் பதினான்கு முதல் இருபது இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி எட்டு வரை உள்ள இறைவார்த்தைகள் அந்நாட்களில் நேசர் அவர்களை நோக்கி சாத்ராக்கு மே சாக்கு அபேத் நேகோ நீங்கள் மூவரும் என் தெய்வங்களை வணங்கவில்லை என்பதும் நான் நிறுவிய பொற்சிலையை பணிந்து தொழவில்லை என்பதும் உண்மைதானா இப்பொழுதாவது எல்லா வகை இசை கருவிகளும் ஒலிக்க கேட்டவுடன் நீங்கள் தாழ விழுந்து நான் செய்து வைத்துள்ள சிலையை பணிந்து தொழ தயாராய் இருக்கிறீர்களா தொழாவிட்டால் அந்த நொடியிலேயே தீச்சுளையில் தூக்கி போடப்படுவீர்கள் உங்களை என் கைகளிலிருந்து இருந்து தப்பி கூடிய தெய்வம் ஒன்று உண்டோ என்றான் சாத்ராக்கு மேசாக்கு அபேத் நேகோ என்பவர்கள் நேசர் அரசனை நோக்கி பதில் மொழியாக இதை குறித்து நாங்கள் உமக்கு மறுமொழி கூற தேவையில்லை அப்படியே எது நிகழ்ந்தாலும் நாங்கள் வழிபடுகின்ற எங்கள் கடவுள் எரிகின்ற தீச்சூளை நின்று எங்களை மீட்க வல்லவர் அவரே எங்களை உம் கையில் நின்றும் விடுவிப்பார் அப்படியே அவருக்கு மனமில்லாமல் போனாலும் அரசரே நாங்கள் உம்முடைய தெய்வங்களை வழிபட மாட்டோம் நீர் நிறுவிய பொற்சிலையையும் நாங்கள் தொழப்போவதில்லை இது உமக்கு தெரிந்திருக்கட்டும் என்றார்கள் இதை கேட்ட நெபுகத் நேசர் அரசன் சாத்ராக்கு மேசாக்கு அபேத் நேகோ ஆகியோர் மீது வெகுண்டல அவனது முகம் சினத்தால் சிவந்தது வழக்கத்தை விட ஏழு மடங்கு மிகுதியாக தீச்சுளையை சூடாக்கும்படி அவன் கட்டளையிட்டான் பின்னர் சாத்ராக்கு மேசாக்கு அபேத் நேகோ ஆகியோரை கட்டி எரியும் தீச்சுளைக்குள் தூக்கி போடுமாறு தன் படை வீரர்களுள் வலியவர் சிலருக்கு கட்டளையிட்டான் அப்பொழுது நெபுகத்னேசர் அரசன் வியப்புற்று விரைந்தெழுந்து தன் அமைச்சரை நோக்கி மூன்று பேரை தானே கட்டி நெருப்பினுள் எரிந்தோம் என்றான் ஆம் அரசரே என்று அவர்கள் விடையளித்தனர் அதற்கு அவன் கட்டவிழ்க்கப்பட்டவர்களாய் நெருப்பின் நடுவில் நான்கு பேர் உலவுகிறதை நான் காண்கிறேன் அவர்களுக்கோ ஒரு தீங்கும் நேரவில்லையே மேலும் நான்காவது ஆள் தெய்வ மகன் ஒருவன் போல் தோன்றுகிறானே என்றான் அப்பொழுது ஆகியோரின் புகழப்படுவாராக தங்கள் கடவுளை தவிர வேறெந்த தெய்வத்தையும் பணிந்து தொழ மறுத்து அரசனது கட்டளையையும் பொருட்படுத்தாமல் அவர் மேல் நம்பிக்கை வைத்து தங்கள் உடலை கையளித்த அவருடைய ஊழியர்களை அவர் தம் தூதரை அனுப்பி மீட்டருளினார் என்றார் ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவா உமக்கு நன்றி பாடல் பல்லவி என்றென்றும் அவரை புகழ்ந்து போற்றுங்கள் என்றென்றும் அவரை புகழ்ந்து போற்றுங்கள் எங்கள் மூதாதையரின் கடவுளாகிய ஆண்டவரே நீர் வாழ்த்த பெறுவீராக என்றென்றும் நீர் புகழ பெறவும் ஏ போற்ற பெறவும் தகுதி உள்ளவர் மாட்சியும் தூய்மையும் பெயர் வாழ்த்துக்குரியது பல்லவி என்றென்றும் அவரை புகழ்ந்து போற்றுங்கள் என்றென்றும் அவரை புகழ்ந்து போற்றுங்கள் உமது தூய மாட்சி விளங்கும் கோவிலில் நீர் வாழ்த்த பெறுவீராக உயர் புகழ்ச்சிக்கும் மிகு மாட்சிக்கும் நீர் உரியவர் கெருபுகள் மேல் வீற்றிருந்து படுகுழியை நோக்குபவரே நீர் வாழ்த்த பெறுவீராக நீர் என்றென்றும் புகழப்படவும் ஏத்தி தகுதி உள்ளவர் பல்லவி என்றென்றும் அவரை புகழ்ந்து போற்றுங்கள் என்றென்றும் அவரை புகழ்ந்து போற்றுங்கள் உமது ஆட்சிக்குரிய அரியணை மீது நீர் வாழ்த்த பெறுவீராக என்றென்றும் நீர் புகழ்ந்தேத்த பெறுவீராக ஏத்தி போற்ற பெருவீராக உயர் வானகத்தில் நீர் வாழ்த்த பெருவீராக என்றென்றும் நீர் பாடல் பெறவும் மாற்றி அடையவும் தகுதி உள்ளவர் பல்லவி என்றென்றும் அவரை புகழ்ந்து போற்றுங்கள் என்றென்றும் அவரை புகழ்ந்து போற்றுங்கள் நற்செய்தி வாசகம் மகன் உங்களுக்கு விடுதலை அளித்தால் நீங்கள் உண்மையிலேயே விடுதலை பெற்றவர்கள் யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்று முதல் நாற்பத்தி இரண்டு வரை உள்ள அக்காலத்தில் இயேசு தம்மை நம்பிய யூதர்களை நோக்கி என் வார்த்தைகளை நீங்கள் தொடர்ந்து கடைபிடித்து வந்தால் உண்மையில் என் சீடர்களாய் உண்மையை அறிந்தவர்களாயும் இருப்பீர்கள் உண்மை உங்களுக்கு விடுதலை அளிக்கும் என்றார் யூதர்கள் அவரைப் பார்த்து உங்களுக்கு விடுதலை கிடைக்கும் என நீர் எப்படி சொல்லலாம் நாங்கள் யாருக்கும் ஒருபோதும் அடிமைகளாய் இருந்ததில்லை நாங்கள் ஆபிரகாமின் வழிமரபினர் ஆயிற்றே என்றார்கள் அதற்கு இயேசு பாவம் செய்யும் எவரும் பாவத்திற்கு அடிமை என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் வீட்டில் அடிமைக்கு நிலையான இடம் இல்லை மகனுக்கு அங்கு என்றென்றும் இடம் உண்டு மகன் உங்களுக்கு விடுதலை அளித்தால் நீங்கள் உண்மையிலே விடுதலை பெற்றவர்களாயிருப்பீர்கள் நீங்கள் ஆபிரகாமின் வழிமரபினர் என்பது எனக்கு தெரியும் ஆனால் என் வார்த்தை உங்கள் உள்ளத்தில் இடம் பெறாததால் நீங்கள் என்னை கொல்ல முயலுகிறீர்கள் நான் என் தந்தையிடம் கண்டதை சொல்கிறேன் நீங்கள் உங்கள் தந்தையிடம் இருந்து கேட்டதை செய்கிறீர்கள் என்றார் அவர்கள் அவரை பார்த்து ஆபிரகாமே எங்கள் தந்தை என்றார்கள் அவர்களிடம் நீங்கள் மக்கள் என்றால் அவரை போல செயல்படுவீர்கள் ஆனால் கடவுளிடம் இருந்து கேட்டறிந்த உண்மையை உங்களுக்கு எடுத்துரைத்த என்னை நீங்கள் கொல்ல முயலுகிறீர்கள் ஆப்ரகாம் இப்படி செய்யவில்லையே நீங்கள் உங்கள் தந்தையை போல செயல்படுகிறீர்கள் என்றார் அவர்கள் நாங்கள் பரத்தமையால் பிறந்தவர்கள் அல்ல எங்களுக்கு ஒரு தந்தை உண்டு கடவுளே அவர் என்றார்கள் அவர்களிடம் கூறியது கடவுள் உங்கள் தந்தை எனில் நீங்கள் என்மேல் அன்பு கொள்வீர்கள் நான் கடவுளிடம் இருந்தே இங்கு வந்துள்ளேன் நானாக வரவில்லை அவரே என்னை அனுப்பினார் ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவா உமக்கு நன்றி